அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கான பதிவில் நம்ம எல்லோருமே தேடி திரியக்கூடிய செல்வத்தை பரக்கத்தாக பெற்றுத்தரக்கூடிய ஒரு அமலை தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த ஒரு திக்ருக்கு பெயரே பணக்காரராக வலுவான துஆ அப்படிங்கிறது தான். இந்த ஒரு அமலை இன்ஷா அல்லாஹ் தொடர்ந்து மூன்று நாட்கள் நீங்கள் ஓதி உங்ககிட்ட இருக்கக்கூடிய செல்வத்தில், அதாவது பணத்தில் நீங்கள் ஊதிக்கிட்டீங்க அப்படின்னா தொடர்ந்து மூன்று நாள் இந்த ஒரு திக்ரை ஏழு முறை ஓதி பணத்தில் ஊதிக்கிட்டீங்க அப்படின்னா இன்ஷா அல்லாஹ் உங்களுடைய அந்த செல்வத்தில் அல்லாஹ் பரக்கத்தை ஏற்படுத்துகிறான், கடன்களை முடிக்கிறான். உங்களுக்கு எவ்வளவு கடன் இருந்தாலும் இன்ஷா அல்லாஹ் ஒரு முறை இந்த ஒரு அமலை நீங்கள் முயற்சி பண்ணி பாருங்கள். ஏன்னா இதனுடைய வார்த்தைகள் அந்த அளவு சக்தி மிகுந்த வார்த்தைகளாக இருக்குது. இந்த ரமலான் மாதத்தில் இந்த திக்கரை நீங்கள் எப்படியாவது நீங்கள் முயற்சி பண்ணி தொடர்ந்து மூன்று நாட்கள் ஓதிட்டீங்க அப்படின்னா இன்ஷா அல்லாஹ் இந்த வருடத்தில் இந்த அமல் உங்களை பெரும் செல்வந்தனாக மாற்றும். இன்னும் மறைமுகமாக அல்லாஹு தஆலா உங்களுக்கு உதவிகள் கொடுப்பானா. ஏதாவது செல்வம் வரக்கூடிய வாசல் மூடப்பட்டிருந்தா கூட இந்த அமலை நீங்கள் செய்வதின் காரணமாக அந்த வாசல்கள் திறக்கப்படுது. அப்படிப்பட்ட அந்த திக்ர் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹும்ம இன்னி லஐஃபுன் ஃபகவ்வினி, அல்லாஹும்ம இன்னி தலீலுன் ஃபஅஸ்ஸனி, அல்லாஹும்ம இன்னி ஃபகீருன் ஃபஅக்னினி பிரஹ்மதிக்க யா அர்ஹமர் ராஹிமீன். இதனுடைய பொருள் என்ன அப்படின்னா, அல்லாஹ்வே நான் பலவீனமாக இருக்கிறேன், என்னை பலப்படுத்துவாயாக. அதாவது கடனில் இருக்கக்கூடியவங்க இந்த வார்த்தையை உணர்ந்து நீங்கள் கேளுங்க, கண்டிப்பாக அல்லாஹ் உங்களோட கடனை லேசாக்குவான். அடுத்தது இரண்டாவது, அல்லாஹ்வே நான் எஞ்சி இருக்கிறேன், என்னை மீட்டெடுப்பாயாக. அதாவது சொல்லுவாங்க இல்லையா, நான் ரொம்ப நலிஞ்சு போன நிலையில் இருக்கேன், ரொம்ப கடைசி கட்டத்தில் இருக்கேன், என்ன விற்று அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ரொம்ப எஞ்சிய நிலையில் இருக்கேன், என்னை மீட்டெடு அப்படின்னு சொல்கிறது. அடுத்தது, நான் ஏழையாக இருக்கிறேன், என்னை செல்வந்தனாக மாற்று. நீயே கிருபையாளர்களுக்கெல்லாம் மாபெரும் கிருபையாளன், உன்னுடைய ரஹ்மத்தை கொண்டு எனக்கு பரக்கச் செய்வாயாக. எவ்வளோ ஒரு சிறந்த வார்த்தைகள் பாருங்க. இப்படி வார்த்தையை சொல்லி கேட்கும்போது அல்லாஹ் தஆலா நமக்கு ரிஸ்க்கு கொடுக்காம இருப்பானா? இன்ஷா அல்லாஹ் நீங்கள் தொடர்ந்து மூன்று நாட்கள் இந்த ஒரு துஆவை நீங்கள் ஏழு முறை ஓதி உங்ககிட்ட இருக்கக்கூடிய பணத்தில் ஊதிடுங்க. அல்ஹம்துலில்லாஹ், இந்த வருஷம் இந்த ஒரு அமல் உங்களை செல்வந்தனாக மாற்றும். ஒரு ரூபாய் கடன் கூட இல்லாத ஒரு சூழ்நிலைக்கு உங்களை கொண்டு போகும்.
எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த சிறந்த திக்ரை ஓதி அல்லாஹ்விடம் துஆ செய்து நமக்கு தேவைப்படக்கூடிய அனைத்து ரிசுக்கையும் பரக்கத்தாக பெற்றுக்கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.